அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாக்கிய வச்சு விட்ட திண்ணீரை அழிச்சு வச்சு போட்டு மறுபடியும் பெரிய பட்டையாக முத்துப்பாண்டிக்கு போட்டு விடுறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா என்னப்பா என்ன என்ன இப்படி அசிங்கமாக திண்ணீரை வச்சு விட்றியே அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. லே முத்துப்பாண்டி கொஞ்சம் இப்படி வாடா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் இழுத்துக்கிட்டு போறாரு. இதை பார்த்த பாக்கியம் எசுக்கி ரெண்டு பேரும் என்னது இவருக்கு கோடி கட்டி பிடிச்சிருச்சா இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க பாக்கியம். அம்மா வச்சு விட்ட திண்ணீர் எவ்வளோ அழகாக சிறுசாக இருந்தது, நீ என்ன இப்படி பெரிய பட்டையை போட்டுட்டு இருக்கிறியே, நான் என்ன பழனி பாத யாத்திரைக்கா போகிறேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்ப்பா போறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் பாண்டி, பழனியில் இருக்கிற இன்ஸ்பெக்டரு பஞ்சாமிரதம் சாப்பிட்டுக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு தாண்டா இருக்காரு. டேய் நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கடா பாண்டி. உங்க அம்மையும் அந்த வெறுமை என் தங்கச்சி உன் பொண்டாட்டியும் உன்னை மயக்க பாக்குறாங்களே, எப்பவும் உன்னோட குணம் என் பக்கம் தாண்டா இருக்கணும்.
எப்போ
இப்போ எதுக்குப்பா அதெல்லாம்? அம்மா எப்படி சிறுசா திருநீரை பூசி விட்டாங்க, நீ இப்படி நெத்தியில வெள்ளை அடிச்ச மாதிரி இப்படி பூசி விட்டுருக்கிறியப்பா, எதுக்குப்பா இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
டேய்
நீ என்னடா எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மைன்னே சொல்லிக்கிட்டே இருக்கிற, என்னைய விட உங்க அம்மா நல்லா பார்த்துருவாளா? இங்க பாருடா நெத்தி நிறைய பட்டையை பூசிக்கிட்டு போனீங்கன்னா தான் டியூட்டியை ஒழுங்கா பார்க்க முடியும், போடா இப்போ போன்னு சொல்லி அனுப்புறாங்க. ஏ அப்பா பாரு அம்மா அம்மான்னுக்கிட்டு அப்படின்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி அனுப்பிச்சதுக்கு அப்புறமா இந்த பக்கமா எசுக்கி உன் வளர்ந்து வெட்டமாவன் இந்த பக்கம் வளைஞ்சிட்டான், இனிமே நீ என்னதான் பட்டையை போட்டாலும் அந்த பக்கம் சாய மாட்டாரு மாமா, பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எசுக்கி சிரிக்கிறாங்க. சண்முகம் வீட்டில் எல்லாரும் சுற்றி கொண்டு சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. அப்போ வைகுண்டம் மட்டும் ஒரு ஓரமாக போய் உட்காந்துருக்காங்க. எப்போ என்னப்பா எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காந்துருக்கோம், நீ மட்டும் ஓரமாக போய் உட்காந்துருக்கியே, என்ன உன்னை மட்டும் தனியாக கூப்பிடணுமா, வாப்பா வந்து உட்காந்து சாப்பிடல வான்னு கூப்பிடுறாங்க சண்முகம். இல்லப்பா எனக்கு இப்போ பசிக்கல, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அப்புறமா நான் ஸ்பெஷலாக சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க வைகுண்டம்.
என்ன
என்னப்பா உன்னை மட்டும் ஸ்பெஷலாக அழைக்கணுமா என்ன, வாப்பா எங்களோட வந்து உட்காருவா அப்படின்னு சண்முகம் கூப்பிடுறாங்க. டேய் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு பேசாம சாப்பிட்றா, நம்மளாம் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா அத்தையும் மாமாவும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்களா இருக்கும், நீ வாயை பற்றிக்கிட்டு ஒழுங்கா சாப்பாட்டை அள்ளி போட்டுட்டு சாப்பிட்டு வாங்குறாங்க பரணி. ஓ இப்படி ஒரு ரகசியம் இருக்கா அப்படிங்கிறாங்க சண்முகம். தக்காளி சட்னியை தாளிச்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சூடாமணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை கனி சாப்பிட்டு பார்த்துட்டு, அண்ணே இந்த சட்னியை சாப்பிட்டு பார்த்தியா, நம்ம எசக்கி அக்கா வைக்கிற சட்னி மாதிரியே இருக்குண்ணே அப்படிங்கிறா கனி.
இல்லை
கோட்டிக்காரி எசக்கி வைக்கிறது ஒன்று இவங்க வைக்கிற மாதிரி இல்லை, இவங்க வைக்கிறது தான் எசக்கி வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வைகுண்டம் திருத்தி சொல்றாங்க. இதை பார்த்த சண்முகம் அப்படியே பல்ல வருவாரு.
எப்படி
எப்படின்னு வைகுண்டம் சொல்றாங்க, உன்னை இப்போ வந்து கொல்ல போறேன் பார்ப்பா அப்படின்னு சண்முகம் மிரட்டுறாங்க. அச்சோ பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க, ஏமாமா இப்படி காட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பரணி ஜாடு பண்றாங்க. கனி விடுவேணான்னு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குறா. அது எப்படி இவங்களை தான் எஸ்கே அக்காவுக்கு தெரியவே தெரியாது, அப்புறம் எப்படி இவங்க வைக்கிற மாதிரி எஸ்கே அக்கா சட்னி வைக்க முடியும்னு கனி கேட்கவும், அடே சண்டாளி எப்படி வக்கீல் மாதிரி கேள்வி கேட்கறாளேன்னு நினைக்கிறாங்க வைகுண்டம். மறுபடியும் ஒரு சட்னியை வைக்கிறாங்க. இந்த சட்னி கூட எஸ்கே அக்கா வைக்கிற மாதிரியே இருக்குதேப்பா, அது எப்படிப்பா அப்படின்னு மறுபடியும் கனி கேள்வி கேட்குறா. அது வந்துன்னு வைகுண்டம் சொல்ல வராங்க. அடே இது வரைக்கும் டாக்டர் அம்மா சப்பையே போட்டாங்கல்ல, உப்பு காரம் எதுவும் இல்லாமல், இப்போ காரம் உரப்பாக இருக்குதுல்ல, அதனால தான் நம்ம சாப்பிட சாப்பிட எஸ்கி வைக்கிற மாதிரியே இருக்குது. இப்போ அப்பாவுக்கு மட்டும் நாக்கில் அந்த தோசைக்கரண்டியை நல்லா சூடு பண்ணி இழுத்து விட்டோன்னு வச்சுக்கோ, எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க சண்முகம். போனே நீ சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியலன்னு கனி சொல்லவும் இந்த பக்கம் வைகுண்டம் நினைக்கிறாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு போவாள்களா, அது இதையும் பேசிக்கிட்டே இருக்காள்களேன்னு நினைக்கிறாங்க வைகுண்டம். கனி வீரா ரத்னா எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பும்போது சூடாமணி போய் ஆசையாக அன்பாக அனுப்பி வைக்கலான்னு போகிறாங்க. ஆனால் யாரும் இவங்களை சட்டை பண்ணிக்காம போகிறது பார்க்கும்போது மனசு கஷ்டமாக நிற்கிறாங்க.
பரணி மட்டும் இதையெல்லாம் பார்த்துட்டு, அத்தை உங்களுக்கு வேற ஏதாவது காய்கறி ஏதாவது வேணும்னா மாமா கிட்ட சொல்லி வாங்கிக்கோங்க, சரி நான் கிளம்பட்டுமா, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கட்டி தழுவி அணைச்சு நான் போயிட்டு வரேன்னு அன்பா பாசமா சொல்லிட்டு போறாங்க பரணி. சண்முகம் பரணி போனதுக்கு அப்புறமா, ஏத்தா அவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல, சரி வா பசிக்குது சாப்பாட்டு போடுவா அப்படின்னு வைகுண்டம் கூப்பிடுறாங்க. சூடாமணியும் சரின்ட்டு போறாங்க. வைகுண்டத்துக்கு இட்லியை போட்டு கொடுக்குறாங்க. என்னது நான் ஒத்தியில சாப்பிட்றக்கா இவ்வளவு நேரம் பசியை பொறுத்துக்கிட்டு இருந்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே சாப்பிடலாமேங்கிறாங்க. ஓ உங்களுக்கு இதுவே ராசி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சூடாமணி. ஆமா ரெண்டு பேரும் சாப்பிடுவோமே அப்படிங்கிறாங்க வைகுண்டம். சரின்ட்டு சூடாமணி எடுத்து கொடுக்குறாங்க. சட்னியை ஊத்திராத, இங்க பாரு நெத்திலி மீன் குழம்புங்கிறாங்க. ஐயோ இது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா உனக்கு தான் நெத்திலி மீன் குழம்புனா ரொம்ப ஆசையா பிடிக்குமில்ல, அதான் நான் வாங்கிட்டு வந்தேங்கிறாங்க வைகுண்டம்.
கடற்
கடற்கரையில உஸ்மான் வச்சிருக்கான், அவன் பக்குவமா வைப்பான்ல, உனக்கு பிடிக்கும்னு தான் வாங்கிட்டு வந்தேன், இந்த நெத்திலி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோங்கிறாங்க. சூடா இருக்கு பாரு இட்லிக்கு ஜம்முன்னு இருக்கு சாப்பிடுங்கிறாங்க. எங்க பிள்ளைகளுக்கு இல்லாம நம்ம சாப்பிட்றதான்னு கேட்குறாங்க சூடாமணி. ஏ அவளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தானே இருக்கேன், நீ தான் ஜெயிலில் நாக்கு செத்து சாப்பிட்டு வந்திருப்ப, இந்த நீ நல்லா சுருக்குன்னு சாப்பிடுங்கிறாங்க. பக்குவமா முள்ளெல்லாம் எடுத்து நானே ஊட்டி விடுறேங்கிறாங்க. ஐயோ காலம் போன காலத்துல என்ன மாமா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க சூடாமணி. பொண்டாட்டி புருஷனுக்கு காலம் என்ன காலம், ஏன் பொண்டாட்டிக்கு நான் ஊட்டி விடுறேன், எவன் கேட்கறது, இந்த சாப்பிடுன்னு ஊட்டி விடுறாங்க வைகுண்டம். இந்த என் கையால் ஊட்டி விட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, சாப்பிடு சாப்பிடுன்னு அன்பா பாசமா வைகுண்டம் ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வெட்டுக்கிளி டங்கு டங்கு டங்குன்னு சைக்கிளை நிறுத்திட்டு வெகு வேகமா உள்ள ஓட்டோட்டமா ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததும் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாரு. வெட்டுக்கிளி பார்த்துட்டு ஐயோ இதை பொறுத்துக்கவே முடியாதே எப்போ அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்குறாங்க. ஐயோ வெட்டுக்கிளி வந்துட்டானே அப்படின்னு வைகுண்டம், ஏ என்ன குழம்பு வச்சிருக்க, உப்பு இல்லை உரப்பு இல்லை, என்ன சோறு ஆக்கி வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க வைகுண்டம். எப்போ அது ஒன்றும் சோறு இல்லை இட்லி. ஏ ஆக்குங்கட்ட கூவை இப்போ எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. ஆ நான் வந்ததையும் மறந்துட்டேங்கிறாங்க வெட்டுக்கிளி. சிவபூஜையில் கரடி வந்த மாதிரி வந்து நிற்கிறானே, அதான் இவ பேரு வெட்டுக்கிளி அப்படிங்கிறாங்க வைகுண்டம். நம்ம வீட்டு பையன் மாதிரிங்கிறாங்க. ஏற்கனவே சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க சூடாமணி. ஓஹோ சொல்லிட்டுனா அப்படிங்கிறாங்க வைகுண்டம். ஓஹோ அந்த அளவுக்கு தெரியுமான்னு வெட்டுக்கிளி கேட்குறாங்க. என்ன ஓஹோன்னு ரொம்ப இழுக்கிற, ஓஹோன்னு சொல்லு போ அப்படிங்கிறாங்க. சரி வந்ததே வந்துட்டேன், வாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. நானெல்லாம் தின்னுட்டேன், நீ எதுக்கு கொஞ்சம் தள்ளியே உட்காரு அப்படிங்கிறாங்க. வைகுண்டம் மறுபடியும் சூடாமணிக்கு பக்கத்துல போய் நெருக்கமா கோர்றாங்க. எப்போ உன்னை தள்ளி கோருன்னு சொல்லுது, இதான் இப்படி அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போறாங்க. இரு உனக்கு என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி வெளியே வந்ததுக்கு அப்புறமா அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு நீ வேற ஏதோ பொம்பளையோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறியா, இரு இரு உனக்கு எங்க மாட்ட வைக்கணுமோ அங்க மாட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரு ஒரு ஆட்டோ இருக்குது. ஆட்டோவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று வெட்டுக்கிளி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கமா வைகுண்டம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெளியில வர்றாங்க. நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் எஸ்கேயை பார்க்கணுமாமா அப்படிங்கிறாங்க. எஸ்கேயை பார்க்கலாம், அதுக்கு ஏற்பாடு பண்றேன், நீ தான் அம்மாங்கிறது அவளுக்கும் தெரிய வேண்டாம், நீயும் காட்டிக்காதேங்கிறாங்க. எஸ்கேயை பார்க்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், யாராவது வந்து கதவை தட்டினாங்கன்னா திறந்துடாத, நாங்க யாராவது வந்து கதவை தட்டினா மட்டும் நீ தர, கதவை நல்லா தாப்பால் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி டாட்டா கொடுத்துட்டு போறாங்க வைகுண்டம். சூடாமணியும் டாட்டா சொல்லிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. வைகுண்டம் டாட்டா சொல்லிட்டு திரும்பும்போது வெட்டுக்கிளி டக்குன்னு வந்து நிக்கிறாங்க. எப்போ உனக்கு வயசு என்ன ஆகுதுன்னு கேட்கறாங்க. டேய் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்னடா பண்ண போறேன்னு கேட்கறாங்க. எப்போ 4 பிள்ளைங்களுக்கு தகப்பண்ணி 3 பிள்ளைகளை கரை சேர்த்தணும், அது நினப்பு இருக்கா உனக்கு? உன் அவளுக்கும் அவனுக்கும் புள்ள பிறந்திருந்தா நீ தாத்தாவாயிருப்ப, அதெல்லாம் உனக்கு நினப்பு இருக்கா இல்லையான்னு கேட்கறாங்க வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி தேவையில்லாத தத்துவமெல்லாம் பேசிட்டு இருக்கிற போல இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் போறாங்க.
ஓஹோ
இரு இரு கிளம், நீ என்கிட்ட ஒரு கதையை சொல்லிட்டா கிளம்புற, இரு இரு யாருக்கிட்ட வத்தி வைக்கணுமோ அங்க போய் வத்தி வைக்கிற இருக்குது பாரு உனக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெட்டுக்கிளி போறாங்க. வைகுண்டம் பாக்கிய வீட்டுக்கு போறாங்க. அப்படியே முருகா என் புள்ளைய எப்படியாவது சூடாமணி நல்லபடியா எஸ்கே பார்க்கணும், அதுக்கு நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டே உள்ள போறாங்க. வைகுண்டம் உள்ள வரும்போது சமுத்திரமாட்டி உட்காந்துருக்காங்க. சனியன் பக்கத்தில் நிக்கிறாங்க. இதை பார்த்த வைகுண்டம் ஐயோ சகனமே சரியில்லையே, எப்படி இருந்தாலும் இவ எஸ்கே அனுப்ப மாட்டா, நம்ம வெளியில போய் நின்று போனை போட்டு எஸ்கே வெளியில வர சொல்லி பேசுவோம்னு சொல்லிட்டு போறாங்க. கரெக்டா முத்துப்பாண்டி வரவும் வைகுண்டம் திரும்புறாங்க. ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. முத்துப்பாண்டி மாமனார் கீழே விழுந்துடாம தாங்கி பிடிச்சுக்கிறாரு. இது அந்த பக்கமா இருந்த சனியனும் சமுத்திரபாண்டியும் பாத்துக்கிறாங்க. முத்துப்பாண்டி அம்மாவையும் எஸ்கேயும் கூப்பிட்டு விடுறாங்க. அம்மாவும் எஸ்கே வராங்க. வந்து பார்க்கும்போது அப்பா உள்ள வாங்க, அண்ணா உள்ள வாண்ண அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதான் கூப்பிடுறாங்கல்ல உள்ள வாங்கன்னு மரியாதையா கூப்பிடுறாங்க முத்துப்பாண்டி. பார்த்த வைகுண்டத்துக்கு ஆச்சரியமா போச்சு. என்னடா இது, இது கனவா நினவா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா பாத்தியாப்பா, சஸ்பெண்ட் முடிஞ்சு மறுபடியும் டியூட்டியில ஜாயின் பண்ணியிருக்காங்க, காத்தால நான் தான் அனுப்பி வச்சேன்ப்பாங்கிறாங்க எஸ்கே. சவுந்தரபாண்டி சனியனுக்கிட்ட சொல்றாங்க, ஏலே சனியா என்ன இவ சொல்லித்தான் அவன் டியூட்டிக்கு போற மாதிரியே தெரியுது, அந்த மாதிரி பேசுறாளே அப்படிங்கிறாங்க. ஆமையா, உங்களை தவிர மொத்த குடும்பமும் அந்த பக்கம் சாஞ்சிருச்சு போங்க அப்படிங்கிறாங்க சனியன்.
இதை
பொறுத்துக்க முடியாம சவுந்தரபாண்டி, ஏ பாக்கியம், இந்த பிச்சைக்காரன் எதுக்கு ஏம்பட விட்டு தேடி வந்திருக்கான்னு கேட்குறாங்க. நீங்க என்ன பேசுறீங்க அண்ணே, அவர் கிடக்குறாரு, நீ உள்ள வாண்ணே, காப்பி குடிச்சிட்டு போலாம் வான்னு கூப்பிடுறாங்க பாக்கியம்.
அடங்க
இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு வேண்டுதல் இருக்கு, எஸ்கே என் கூட அனுப்பி வைக்கிறியான்னு கேட்குறாங்க வைகுண்டம். பாக்கியம், பிச்சைக்காரங்க சாதாரணமாக வந்தாவே சோறு போடுங்கன்னு கேட்டு வருவாங்க. ஆனா இந்த காலத்து பிச்சைக்காரங்க எல்லாரும் ஜூஸ் வேணும் சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. இந்த பிச்சைக்காரன் பெத்த பொண்ணை தானே கூப்பிடுறான், அனுப்பி வை அனுப்பி வைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அண்ணே என்னென்ன வேண்டுதல் அதை சொல்லு முதல்லன்னு கேட்குறாங்க பாக்கியம். நீ நல்லபடியாக குணமாகி வந்ததுக்கு அப்புறமா எஸ்கேக்கு பூ முடி எடுக்கலான்னு நான் வேண்டி இருந்தேன், அதுதான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றலான்னு கூட்டிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க வைகுண்டம். அண்ணே தங்கமா போச்சு, நாளைக்கே செஞ்சிடலாங்கிறாங்க பாக்கியம். முத்துப்பாண்டி அந்த பக்கமா உட்காந்து இவங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டே இருக்கிறாங்க. கேட்டதுக்கு அப்புறமா அம்மா என்னது கல்யாணமான பொண்ணுக்கு போய் முடி எடுக்கிறதா, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிருங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்ல கோட்டிக்கார பையில பூ முடி எடுக்கிறதுனா என்னென்ன நினைச்சேன், சடைய பின்னி தலைவுல பூவை சுத்தி ஒரு துணி நுனி எடுப்பாங்க, அவ்வளவுதான் இல்லை அப்படிங்கிறாங்க பாக்கியம். ஓ அப்படியா, அப்ப சரி, நான் ஏதோ அதுக்கு முழுசா முடி எடுக்க போறாங்கன்னு நானும் பயந்துட்டேங்கிறாங்க முத்துப்பாண்டி. இதை கேட்டு அப்படியே சந்தோஷப்படுறாங்க பாக்கியம் வைகுண்டம் எல்லாரும்.
அடே
அப்பா எசிக்கு மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் அப்படின்னு இப்பதான் தெரியுது. நல்லபடியா போயிட்டு வர சொல்லுமா, எனக்கு கொஞ்சம் காப்பி கொண்டான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஐயா
சோழி முடிஞ்சது, நம்ம சின்னையா அன்புல மூழ்கி அப்படியே டைவர்ஸ்டாரு பாருங்கிறாங்க சனியன். அன்புல மூழ்கிட்டானா, இவ சமுத்திரத்துல மூழ்கின மாதிரி எல்லாம் டைவர்ச்சிட்டு தெரியறான், இருக்கட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் பரணி ரெண்டு பேர் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வெட்டிக்கிளி வந்துட்டாங்க. அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்னு வந்து நிக்கிறாங்க. இல்லையே பிரியாணியை பிரிச்சதும் காக்காவுக்கு மூக்கு வேத்த மாதிரி வந்து நிக்கிறியே, என்ன முக்கியமான விஷயம்னு கேட்கறாங்க சண்முகம். கடையை பார்த்துக்கு தானே சொன்னேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கறாங்க. ஆமா என்னைய கடையை பார்த்துக்க சொன்னீங்களா இருக்கட்டும், உன் வீட்டுல வந்து ஒரு பொம்பளை உட்காந்துருக்கே, அது யாரு நினைச்சின்னு கேட்கறாங்க.
அதெல்லாம்
ஐயோ ஒருவேளை அம்மான்னு கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சண்முகம் நினைக்கிறாங்க. இந்த பக்கமா பரணி கேட்கறாங்க, ஏய் நீ யாரு நினைச்சாங்களா அப்படின்னு கேட்கறாங்க பரணி. ஐயோ மதனி, அந்த பொம்பளை யாரா இருந்தா எனக்கு என்ன, ஆனா அந்த பொம்பளையோட நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை மதனி.
அதுலயும்
நம்ம அப்பாவோட ஆட்டம் இருக்கே, ஐயோ நான் கண்ணால பார்த்தேனே, குண்டு மிளகா இல்லையே, சரி போய் அதை எடுத்துட்டு வரலான்னு வீட்டுக்கு போனேன், அங்க உங்க அப்பா என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளைக்கு இவரு சோறு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க வெட்டுக்கிளி. அதுவும் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை கணக்கா டாட்டா வேற கொடுத்துக்கிறாங்க. இதை சத்தியமா என் கண்ணால பார்த்தேன்னு வெட்டுக்கிளி சீரியஸா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சண்முகம் பரணி சிரிக்கிறாங்க.
அண்ணே
அது வேற யாரும் இல்லை, உங்க அப்பாவோட செட்டப், உங்க அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சிருக்காருனே அப்படிங்கிறாங்க.
காலை
காலம் போன காலத்துல இந்த கிழவு ஆடுற ஆட்டத்தை பாத்தியா, நான் எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க வெட்டுக்கிளி. சண்முகம் பரணி சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிச்சுட்டே இருக்காங்க.
என்ன
ரெண்டு பேர்த்துக்கு கோட்டி பிடிச்சிருச்சான்னு கேட்குறாங்க. லே நீ பார்த்ததெல்லாம் உண்மை, ஆனால் நீ நினைக்கிறது தான் தப்பு.
சரி இந்தா
கொஞ்சம் பிரியாணி கொடுக்குறேன், அதை கொண்டு போய் கடையில் வச்சு சாப்பிடு, ஆனால் இந்த விஷயத்த தங்கச்சிக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அண்ணே
நீ மாறிட்டே, சத்தியமாக இந்த விஷயத்தை நான் விடவே மாட்டேன், எங்கே சொல்கிறேன்னு பாருன்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி அங்கிருந்து போகிறாங்க. பாக்கி உடனே பரணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னது அம்மா ஃபோன் பண்ணியிருக்குதே அப்படின்னு சொல்லி பரணி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா திடீர்னு கூப்பிட்டுருக்கே, ஏதாவது பிரச்சனையா, தையலெல்லாம் ஆறிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏ அதை விட மாட்டியா, புண்ணெல்லாம் ஆறிடுச்சுடி, நாளைக்கு நீ கோயிலுக்கு வரையிலன்னு கேட்குறாங்க பாக்கியம். கோயிலுக்கா எதுக்குன்னு கேட்குறாங்க. சரியா போச்சு போ, அண்ணன் நான் குணமாகி வரணும்னு எஸ்கேக்கு பூ முடி கொடுக்கறதா வேண்டிக்கிருச்சான், அதுதான் கோயிலுக்கு கூப்பிட்டுருக்கு, நானும் வரேங்கிறாங்க பாக்கியம். நேத்தியை நிறைவேற்றணும்னு எஸ்கேயை அழைச்சிக்கிட்டு போயிருக்குதுன்னு சொல்கிறாங்க பாக்கியம். அடியே அதிசயத்துலேயும் அதிசயம், உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் போயிட்டு வான்னு தாராளமாக அனுப்பிச்சு வச்சுட்டாங்கடி அப்படிங்கிறாங்க பாக்கியம்.
சரி
சரி நீயும் நாளைக்கு கோயிலுக்கு வருவீல்ல, அங்கே பேசிக்குவோம் அப்படின்ட்டு பாக்கியம் சந்தோஷமா போன வைக்கிறாங்க.
சரி
இந்த ஆள் அம்மா கிட்ட எஸ்கே காட்டுறதுக்கு தான் இப்படி ஒரு பிளான் போட்டு கூட்டிகிட்டு போயிருக்கான், இந்த ஆள் சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்குதே அப்படிங்கிறாங்க சண்முகம். இந்த ஆளு நம்மளை சாவடிக்கிறான் அப்படின்னு சண்முகம் கோவமா பேசிட்டு இருக்கும்போது, டே எப்படிடா நாளைக்கு யார் கண்ணிலையும் படாம அத்தையை கோயிலுக்கு கூட்டிட்டு போறது, யாரு கண்ணுலையாவது பட்டுட்டாங்கன்னா எல்லாமே கெட்டு போச்சேங்கிறாங்க பரணி. அத்தை ரொம்ப நல்லவங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணலைன்னு வெளியில ப்ரூவ் பண்றதுக்கு முன்னாடி அத்தையை எங்கேயுமே கூட்டிட்டு போக கூடாதுடா, அவங்க யார் கண்ணுலையும் படவும் கூடாது. அப்படி யார் கண்ணுலையாவது பட்டுட்டாங்கன்னா, யாராவது முகத்துக்கு நேரா அத்தையை பார்த்து தப்பா கெட்டுட்டாங்கன்னா அத்தைக்கு தாண்டா அசிங்கம், இந்த ஆளை போய் கொல்றேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வேகமா போறாங்க.
முதல்ல
பரணி போய் வைகுண்டத்துக்கிட்ட கேட்கறாங்க, ஏமாமா என்ன மாமா இப்படியா செய்வீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை எஸ்கே பார்க்கணும்னு சூடாமணி ஆசைப்பட்டா அதனால தான் சொல்றாங்க வைகுண்டம். இல்லாட்டா எஸ்கே கொண்டு போய் சூடாமணி முன்னாடி நிறுத்தினேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரத்னா வந்துடுறாங்க. உங்களுக்கு என்னங்க என் தங்கச்சியை பார்க்கணும்னு அக்கறை, எஸ்கே என் தங்கச்சி அப்படின்னு ரத்னா வந்து நிற்கிறாங்க. சூடாமணி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எஸ்கே மட்டும் பார்க்க முடியலையேங்கிற தவிப்புல நிற்கிறாங்க.
எஸ்
எஸ்கே சூடாமணியை பார்த்ததும் அடையாளம் கண்டு அம்மானு ஓடி வருவாங்களா?
தனி
பார்த்து ஓடி வந்த மவகிட்ட சூடாமணி எப்படி அறிமுகப்படுத்திக்க போறாங்க?
சண்முகம்.
பரணி ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. வீரா ரத்னா என்னெல்லாம் கேள்வி கேட்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.